Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்னைக்கு என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், இந்த பொங்கல் விடுமுறையில் நான் சில படங்கள் பார்த்தேன். அதில் ஒரு படம் வந்து ஏற்கனவே நம்ம பேசின அந்தகன். இன்னொரு படமும் என்னை மிகவும் கவர்ந்த படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மீ டூ அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. சித்தார்த், அப்புறம் இன்னொரு ஹீரோயின், அந்த ஹீரோயின் பேர்லாம் எனக்கு தெரியல, வயசாயிடுச்சுலாங்க, ஹீரோயின் பேர்லாம் தெரிய மாட்டேங்குது. சரியா? ஆனால் படம் வந்து ஒரு நல்ல படம். படம் என்னன்னா, சித்தார்த் வந்து ஏதோ ஒரு மந்திரி மேலேயோ மந்திரியோட பையன் மேலே கேஸ் கொடுத்துருக்கிறாரு, போலீஸ் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி வீட்டில் இருந்து வந்து இவரை மிரட்டிட்டு போயிருப்பாங்க. அந்த நேரத்தில் இவர் கோச்சிக்கிட்டு கார் எடுத்துகிட்டு போயிடுவார். போனால் ஆக்சிடெண்ட் ஆயிரும். ஆக்சிடெண்ட் ஆகி வந்துடுவார், எந்திரிச்சு வந்துடுவார். வந்ததுக்கப்புறமா இங்கே போர் அடிக்குது, நான் பெங்களூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் போயிடுவார். ஒரு நண்பர் கூட தற்செயலாக ஒருத்தனை சந்திப்பார். அவன் என் கூட பெங்களூர் வாங்கன்னு கூப்பிடுவான், இவரும் போயிடுவார். பெங்களூர் போனதுக்கு பிறகு அந்த இவனை கூட்டு போன ஆள் இருக்கான்ல, அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, ஒரு காஃபி ஷாப் வச்சுருப்பான். அந்த காஃபி ஷாப்பில் டெய்லி ஒரு லேடி வரும். அந்த லேடி வந்து ஒரு ஆடிட்ரு, காஃபிலாம் டெய்லி வந்து காலைல காஃபி குடிச்சிட்டு போகும். அப்போ அந்த க பொண்ணை பார்த்தோன்னே இவனுக்கு ரொம்ப காதல் வந்து இவன் போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படி இப்படின்லாம் பேசுவான். பேசுனா அவள் முடியாதுன்றுவாள். அந்த நேரம் அதுக்கு முன்னாடியே கூட அவளுக்கு அவளை மிரட்டுறதுக்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் வருவாங்க. அவங்க கூடலாம் இவன் சண்டை போட்டு அவங்களெல்லாம் துரத்துனான்ற மாதிரி காட்சிகள்லாம் வரும். அவ்வளோ தூரம் இவன் அவளுக்கு உதவி செய்த பிறகும் அவள் வந்து இவனோட நட்பை ஏற்க மறுத்து விட்டாள். அப்படிங்கிறப்போ என்ன செய்யறதுன்னு புரியாமல் உட்காந்துருப்பான். உடனே அவன் ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்லுவான், நீ போய் லொடுக்குன்னு கேட்டால் இப்படி தான் இருக்கும், உங்கள் அம்மா அப்பா வச்சு பேசி பொ முறையாக பொண்ணு கேட்குற மாதிரி கேட்டேன்னா ஒத்துப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லுவான். சரின்னு இவன் வீட்டுக்கு போவான். வீட்டுக்கு போய் அவங்க அம்மாட்ட சொல்லி, இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு. அந்த அம்மா ப பதறி போய், இந்த பொண்ணையா இந்த பொண்ணையான்னு கேட்பாங்க. ஆமாம் ஆமான்னு சொல்லுவான். அதன் பிறகு நடக்கிறது தான் கதையில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. என்னென்னா, அப்புறம் இவன் கொஞ்சம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போய் சித்தார்த்தோட சென்னையில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மூணு பேருக்கு ஃபோனை போட்டு உடனே வாங்கடா அப்படின்னு சொல்லி வர சொல்லுவோம். வந்த உடனே இதை நீ தான் அவன்கிட்ட சொல்லணும், நீ தான் அவன்கிட்ட சொல்லணும் அப்படிம்பாங்க எல்லாரும். எல்லாரும் நீ தான் சொல்லணும் நீ தான் சொல்லணும் என்ன அப்படின்னு ஒன்றும் புரியாது இவனுக்கு. என்னென்னா, இவனுக்கு அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து ஒரு டெம்பரரி அம்னிஷியா வந்திருக்கும். டெம்பரரி அம்னிஷியானா ஒரு இரண்டு ஆண்டுகளில் என்ன நடந்ததுன்றது மட்டும் ஞாபகம் இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பெண் ஏற்கனவே அவனது மனைவி. இந்த ரெண்டு வருஷம் அம்னீஷியால அவனுக்கு அது மறந்து போச்சு அப்படிங்கிறது தான் கதை. அது என்னன்னா அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷனு அது இதுன்னு சொல்லி அவங்க அப்பாவும் இவங்க அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸு. அதனால ஆப்ரேஷனுக்கு முன்னாடி என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நான் பார்க்குறேன்னொடனே இவங்க அப்பா வந்து சித்தார்த்த க வற்புறுத்தி அந்த பொண்ணை கட்டி வச்சிருப்பாரு. இவனுக்கு அந்த பொண்ணை பிடிக்காது. அப்போது அந்த பொண்ணு பண்ணுறது எதுவுமே பிடிக்காது. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் வந்து சினிமாவுக்கு போயிருப்பாங்க. சினிமாவுக்கு போயிட்டு வரும்போது இவன் வந்து அவசரமாக ஒரு டேரக்டர் கதை சொல்ல கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்போ இவன் மட்டும் தனியாக ஆட்டோவில் வரும்போது ஒரு ஃபுட் டெலிவரி பாய் ஒருத்தவன் பைக் மேலே ஒரு கார் இடிச்சிடும். அந்த கார் ஓட்டிட்டு வந்தது யாருன்னு பார்த்தா அந்த மந்திரியோட பையன். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மந்திரியோட பையன் வந்து ஆளுங்கெல்லாம் சேர்ந்து அடித்து அந்த பையனை கொலை பண்ணி ரோட்டில் கொண்டு போய் தூக்கி போட்டு ஆக்சிடென்ட் மாதிரி போட்டு போயிடுவாங்க. அதை டிவியில் நியூஸில் வரும் ஆக்சிடென்ட்டுன்னு. அப்போ அவன் ஒய்ஃப் அதை பார்த்துட்டு சொல்லுவான், நான் வரும்போது பார்த்தேன் அவனை பையனை போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க, அப்போ அவனுக்கு தான் அடித்து கொண்டிருக்கணும், இப்போ ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்லுவாள். சரி வா போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு. அப்போ அவன் என்ன சொல்லுவான், நான் வர முடியாதுன்றுவான். நான் வர முடியாதுன்னு அவன் சொன்ன உடனே என்ன ஆகிடும், இவன் வேற வழி இல்லாமல் இவனை நேராக போய் நான் தான் பார்த்தேன், அவன் தான் அடித்தான் அப்படின்னு அடி அடிச்சு கொன்னான் அப்படின்னு சொல்லி இவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான். சரியா? அதுக்கு தான் முதல் காட்சியில் வரும்போது அவனை அந்த மந்திரி வீட்டில் இருந்து வந்து மிரட்டுறது. ஸோ இதெல்லாமே அந்த அந்த முதல் சீனுக்கு முன்னாடி வந்த சீன் நடந்த சம்பவங்கள். இதை தொடர்ந்து அவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இவன் டைவர்ஸும் பண்ணியிருப்பான். புரியுதுங்களா? ஸோ அவளை திருமணம் செய்தது, அவ கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தது, அப்புறம் அவளை டைவர்ஸ் பண்ணது எல்லாமே இவனுக்கு மறந்து போய் மறுபடியும் அவளை சந்திக்கிறப்ப தான் அவனுக்கு தெரியுது. அப்போ சரி இதுக்கு மேலே அந்த ஊரில் இருக்க வேணாம், நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம். அப்போ அவனோட அவன் அந்த லவ் பண்ணான அவனோட ப பழைய மனைவியோட இன்னொரு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வருவா. வந்து நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் எப்படி போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பா. என்ன விஷயம்னா, நீங்கள் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க, அந்த நேரத்தில் தான் அவள் என்ன பண்ணா, நான் தைரியமாக இல்லைன்னு சொல்லி தானே அவனுக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சு, இப்போ ஆக்சிடென்ட் வேற ஆயிருக்கு அவனுக்கு, நான் இதை சும்மா விடக்கூடாது, நானே இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு அவளே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி வைப்பாள். அந்த கேஸ் வந்து பெங்களூரில் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அதுக்குள்ளே நடுவில் வந்து ஆட்சியெல்லாம் மாறி அவங்க அப்பாவுக்கு மந்திரி பதவியெல்லாம் போயிடும். அப்புறம் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அதை பெரிய இஷ்யூ ஆக்கி கேஸை வந்து பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. ஜெயலலிதா கேஸ் டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி அங்கே கேஸ் வந்து பெங்களூரில் நடக்கும். அதுக்கப்புறம் அப்போ அவளுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னோடனே சரின்னுவான். அப்போ கூட அதுக்கப்புறம் ஒரு சின்ன சண்டை காட்சிகள் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு அவன் போயிருக்கும்போது ஒரு காஃபி குடிப்பான். குடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்கன்னு சொல்லியிருப்பான். அந்த காட்சி ஒரு சும்மா வந்துட்டு போகும். நான் கூட முதல்ல அந்த காட்சி எதுக்கு வச்சாங்கன்னு யோசிச்சா அதுக்கு பின்னாடி ஒரு காரணமும் வச்சுருந்தாங்க.
இப்போ இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு அந்த பையன் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே இவன் ஊருக்கு கிளம்பலான்ட்டு கிளம்பி வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் பார்த்தா இவன் ஏற்கனவே அந்த கொலை நடந்த அன்னைக்கு ராத்திரி வந்து ஒரு பாதியிலே விட்டுட்டு போனான்ல கதை சொல்றதுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு. அந்த ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி, எப்பா உன் கதை ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி நான் சூர்யாட்ட சொன்னேன் லேசா, அவர் நல்லா இருக்குங்க பண்ணிடலான்னு சொல்லிட்டாரு, அதனால டேரக்டரை வர சொல்லுங்க, நான் அவர்கிட்டயே ஃபுல் கதை கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டாரு அப்படின்னு சொல்லுவான். இப்போ நான் என்ன நினைச்சேன்னா, இவனோட கதையவே போய் சொல்லி எடுக்க போறான்னு நினைச்சேன். ஆனா அந்த கதை வந்து டேரக்டர் ப்ரொடியூசர்கிட்ட இவன் ஏற்கனவே சொன்ன கதையை தான் சொல்லணும். அப்ப இந்த கதையும் அவனுக்கு மறந்து போச்சு. எங்க எழுதி வச்சோன்னு தேடி தேடி பார்ப்பான், கிடைக்காது. அப்போ சொல்லுவான், ஒரு நாள் வந்து அவள்கிட்ட சொன்னேன் அந்த கதையை அப்படின்றது அவனுக்கு உன் ஒய்ஃப்ட்ட சொன்னேன்னு சொன்னியடா, அவள்கிட்ட அவள்கிட்டே போய் கேட்டால் அவள் அந்த கதையை சொல்லுவாள்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு ஞாபகப்படுத்துவான். சரின்னா அவளை மீட் பண்ணுறதுக்கு மறுபடியும் போவான். எங்க அந்த முதல்ல ஒரு இடத்துல காஃபி குடிச்சானே அந்த இடத்துக்கே போவான். அப்போ அவன் ஒய்ஃப் என்ன சொல்லுவான்னா, உனக்கு வந்து எல்லாமே மறந்துருச்சு, எனக்கு எதுவுமே மறக்கலை, அதனால நான் உன்னோட திரும்பி வாழ முடியாது, நீ வந்து உன் உன்னோட முழு சுய நினைவோடு என்னை கூப்பிட்டேன்னா நான் வர்றதுக்கு த யோசிக்கலாம், நீ எந்த நினைவும் இல்லாமல் கூடும்போது நான் வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லுவாள். ஏன்னா உனக்கு அந்த பொண்ணை ஞாபகத்தில் இல்லாமல் நான் எப்படி உன்னை ஏற்றுக்க முடியுன்றதுதான் அவ வைக்கிற கண்டிஷனாக இருக்கும். அப்போ அடுத்தால வந்து இவன் வந்து போய் கேட்டோடனே காஃபி கொண்டு வர சொல்லுவான். காஃபி வரும். காஃபி குடிச்சிக்கிட்டே அவள்கிட்ட கதை கேட்பான். இந்த காஃபியோட ஸ்மெல் அவனுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னான் பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல் வந்து பழையபடி பழைய நினைவுகளை ட்ரிகர் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி அந்த ட்ரிகர் ஆகி அவனுக்கு எல்லா நினைவுகளும் திரும்ப வர ஆரம்பிக்குது. அப்போ அவன் கதையை சொல்லி கடைசியாக முடிக்க போகிற நேரத்தில் ஒரு கவிதையை சொல்லி இந்த படத்தை முடிச்ச நீ அப்படின்னு சொல்லுவா. சொல்ல உடனே அந்த கவிதையை இவன் சொல்லுவான். சொன்ன உடனே உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பா. எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இப்போ எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, என்னை வெறுக்க மாட்டியே, என்னை சேர்த்துப்பியா அப்படின்னு கேட்பா. அப்போ அவன் என்ன சொல்லுவா, நான் உன்னை எப்போ வெறுத்தேன், இல்லை எப்போ சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னேன், உன்னை விட்டு பிரிஞ்சு போவேன்னு நான் எப்போ சொன்னேன், நீ தான் பிரிஞ்சு போகணும்னு சொன்ன அப்படின்பா. அதோட அவங்க ஒன்றா சேர்ந்துருவாங்க. ஸோ மீ டூ அப்படின்ற அந்த கதை மீ டூ லவ் you அப்படின்னு சொல்கிறது தான் சரியா. I love யூன்னு இவன் சொன்னதுக்கு அவள் கடைசியாக சொன்னது வார்த்தை தான் மீ டூ அப்படின்னு அந்த படத்துக்கு ஒரு பேரை வச்சு, சாரி மிஸ் you அப்படின்ற படத்தை பேரை வச்சு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அமேசான் ப்ரைமில் இருக்குது. டைம் இருக்கிறப்ப பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கதையை நான் சொன்ன சொல்லியிருந்தா கூட நீங்கள் படம் பார்க்கும்போது அந்த விறுவிறுப்பு குறையாது. உண்மையிலேயே நல்லா இருக்கும். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.